ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு திரைப்படத்தில் எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சு நூறு நாட்கள் ஓடாத சிவாஜி திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீயே உனக்கு என்றும் நிகரான.
முதல்ல பார்த்தீங்கன்னா சிவாஜி மூன்று வேடங்கள் நடித்து எம் ஆர் ராதா இரட்டை வேடங்கள் நடித்து வெளியான பலே பாண்டியா. இந்த படத்தில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட்டாக தான் அமைஞ்சிருக்கும்.
வாழ நினைத்தால் வாழலாம்.
குறிப்பாக சொல்லணும்னா வாழ நினைத்தால் வாழலாம், யாரை எங்கே வைப்பது, அத்திக்காய் அத்திக்காய் இது போல பாடல்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் கேட்டுன்னு தான் இருக்காங்க. ஆனால் இந்த படம் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடலை.
காய் காய் காய்
அடுத்து பார்த்தீங்கன்னா சிவாஜி, தேவிகா, விஜயகுமாரி இவங்க நடிப்பில் வெளிவந்த சாந்தி.
யாரோ
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நெஞ்சத்திலே நீ நேற்று வந்தாயோ, யார் அந்த நிலவு, செந்தூர் முருகன் கோவிலே போன்ற இனிமையான பாடல்களை கொண்ட திரைப்படம் தான் சாந்தி. ஆனால் இந்த படமும் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடலை. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவாஜி, ஜெயலலிதா, பாலாஜி இவங்க நடிப்பில் வெளிவந்த எங்க மாமா.
செல்ல கிளிகளா
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், செல்லக்கிளிகளாம் பள்ளிகளே, நான் தன்னந்தனி காட்டு ராஜா போன்ற இனிமையான பாடல்களை கொண்ட திரைப்படம் தான் எங்க மாமா. ஆனால் இந்த படம் அந்த நேரத்தில் எதிர்பார்த்த வெற்றியை பெறல.
தன்னந்தனி காட்டு ராஜா பார்க்கும்போது கண்கள்
அடுத்து சிவாஜி, முத்துராமன், சவுகார் ஜானகி இவங்க நடிப்பில் வெளிவந்த பார் மகளே பார். இந்த படத்தில் எல்லா சாங்குமே சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா அவள் பறந்து போனாலே, பார் மகளே பார், நீரோடும் வைகளே போன்ற பாடல்கள் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் இந்த படம் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடவில்லை.
பார் மகள்.
அடுத்து சிவாஜி, தேவிகா, சந்திரபாபு இவங்க நடிப்பில் வெளிவந்த ஆண்டவன் கட்டளை. இந்த படத்தில் முக்கியமாக சொல்லணும்னா ஆறு மனமே ஆறு, அமைதியான நதியினிலே, அழகேவா அருகேவா, சிரிப்பு வருது சிரிப்பு வருது போன்ற இனிமையான பாடல்களை கொண்ட திரைப்படம் தான் ஆண்டவன் கட்டளை. ஆனால் இந்த படம் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடவே இல்லை.
சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும்
அடுத்து பார்த்தீங்கன்னா சிவாஜி, மஞ்சுளா இவங்க நடிப்பில் வெளிவந்த டாக்டர் சிவா.
மலரே.
இந்த படத்தில் காதல் சரித்திரத்தை படிக்க வாருங்கள், தாஜா பண்ணினா தான் இந்த ரோஜா சிரிப்பா, மலரே குறிஞ்சி மலரே போன்ற சூப்பர் ஹிட் பாடலை கொண்ட திரைப்படம் தான் டாக்டர் சிவா. ஆனால் இந்த படம் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடவே இல்லை.
பண்ணினா இந்த ரோஜா சிரிக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிவாஜி, முத்துராமன், கே ஆர் விஜயா நடிப்பில் வெளிவந்த நெஞ்சிருக்கும் வரை.
சந்தித்த வேளையில் சிந்தி
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நெஞ்சிருக்கும் எங்களுக்கு நாளை,
நெஞ்சிருக்கும்
முத்துக்களோ கண்கள், பூ முடிப்பால் இந்த பூங்குழலி போன்ற இனிமையான பாடல்களை கொண்ட திரைப்படம் தான் நெஞ்சிருக்கும் வரை. ஆனால் இந்த படம் அந்த நேரத்தில் நூறு நாட்கள் ஓடவே இல்லை.
பூ முடிப்பார் இந்த பூ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் எல்லா பாடலும் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச சிவாஜி படம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.